முருகப்பெருமான் துணை. மகான் மஸ்தான் அருளிய துல்லிய ஆசினூல். சுவடி வாசித்தளித்தவர் டி. ராஜேந்திரன், MA., B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 31.03.2024 ஞாயிற்றுக்கிழமை. வள்ளலே வாழும் ஞானியே, வரலாறு படைக்க வந்த வள்ளலே ஆறுமுக அரங்கனே, வையகத்தில் உன் பெருமை கூறி கூறியே சோபகிருது சேல்திங்கள் குறைவிலா மூவாறு திகதி கதிர்வாரம். சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 18ஆம் நாள் 31.03.2024 ஞாயிற்றுக்கிழமை. தெரிவிப்பேன் துல்லிய ஆசி தேசிகன் கேட்க மஸ்தான் யானும் யானும் உலக நலமுற உரைப்பேன். உண்மை வழிகாட்டும் அரங்கன் ஞானமே கலியுகத்தை காக்கின்ற நல்சக்தி ஞான சக்தியாய் இருக்க இருக்கவே கலியுக மக்கள் ஏழாம் படை வீடு எனும் பிரணவ குடிலை கருத்தாக அணுகி அரங்க மகானை காக்கும் ஞானியாக ஏற்று ஏற்றுமே மகாமந்திர தீட்சை அடைந்து எந்நாளும் சபதபம் செய்து ஆற்றல் பட அன்னதானமுடன் அகிலத்தாரை சமமாக ஏற்று ஏற்றுமே சாதி மத இன பேதமிலா எல்லாம் கடந்து ஞானவான்களிலும் ஒற்றுமைப்பட வாழ்க்கை நடத்தி உலகமெங்கும் அரசேவை ஆற்றி ஆற்றிய அரங்கன் சீடர்களினும் அடையாளம் கண்டு தேறிட மாற்றம் செய்யும் சக்திகளாக மக்களெல்லாம் ஞானிகளாக ஆகவே நிலைகள் தேறி அகிலத்தில் அநீதிகளை மாற்றும் மகத்துவம் கூடியே உலகோர் மாண்பு மிக்க ஞான ஆட்சி படைப்பர். படைப்பர் மக்களை காக்கின்ற படைகளாக ஞான சக்திகளாக தடைகள் அத்தனையும் வென்று தரணியில் ஞான யுகம் படைப்பர். படைக்கவே அரங்கனே முருகன் பழுதில்லா ஞானசபை படைத்து இடர்கள் அதர்வன சக்திகளென எல்லாவற்றையும் அழித்து அழித்து தன் சீடர்களென அபயம் கொண்ட யாவருக்கும் அழியாமை தந்தருளும் ஞானி அரங்கனால் பேருலகே மாற்றம் காணும். துல்லிய ஆசி முற்றே. சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.